சரி மச்சான், நான் வந்திருக்காங்களாம எல்லாம் நிர்வாக பாட்டி மச்சான். பட்ட கேப்பேன் ஊரை எந்த ஊராம் இது?
நாகபுரம், மகிழூர் நாகபுரம்.
நான் பரவாயில்ல வடியா சொல்றாராம். என்ன கோயில் அது?
நாகபுரம் கோயில்.
ஆமாங்க, கௌரியம்மன் இல்லையா?
இல்லை, கௌரியம்மன் இருக்கு.
கௌரியம்மன் இருக்கு. காட்டுமே கலாச்சி போய்த்தாரு. சரி மச்சான், வந்த விளக்கம் தெரியும் தானே?
தெரியும் தெரியும்.
தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி விளங்கிரும் போல. சரி சரி.
ஆல்ரெடி தான் நம்ம.
இது இப்போ ரெண்டு சிலையும் வேலைப்பாடு முடிஞ்சானே.
ஓ
மேலே வாருங்க மச்சான், முன்னுக்கு இந்த சிலையா உங்களுக்கு நான் அடுத்த முன் சிலையும் போட்டு அதில் உங்களுக்கு காட்டுவேன் நான் அந்த வீடியோ. சரியா மச்சான்? இப்போ என்னன்னு சொன்னால் வேலை ரெண்டு சிலை வேலையும் முடிஞ்சு இப்போ வந்திருக்கிற ஏற்கனவே 1 லட்சம் தந்தல்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இதில் 3 லட்சம் இருக்கு.
ஓ
3 லட்சம் இருக்கு. எல்லாரும் இருக்கக்குள்ள என்ன என்ன பிரியர் எண்ணணுமா?
ஓ இல்லை, என்ன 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 எண்ணி பார்ப்போம், பிரச்சனை இல்லை, புறம் பண்ணி பார்ப்போம்.
கடைசியில் நீங்கள் எண்ணி பார்க்கலாம்.
ஆ
சரியா? இது 3 லட்சம் இருக்கு. என்னென்னு சொன்னால் நேரத்தில் வந்து மொத்தத்தில் வந்து நம்ம 3.5 முடிப்ப முடியும்.
3.5.
நீங்கள் இப்போ புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அந்த வளைவு இருக்கல்ல, அந்த வளைவை செஞ்சு ஏற சொல்றீங்க.
ஓ
அப்போ கிட்டத்தட்ட அது 1.20 கிட்ட முடியும் போல அப்படி சொல்லியிருக்காங்க அந்த சிலை செய்கிற பாட்டி.
ஆ 1.20 முடியும். ம்
அதுக்காக தான் மொத்தமாக நேரத்தில் 1 வந்திருக்கோம், இப்போ 3 வந்திருக்கோம். மிச்சம் பாரத பார்ப்போம், 4க்குலாம் முடியும் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்போ 4 வந்திருக்கோம். அந்த வேலையை முடிச்சிருவீங்களானே?
ஓ ஓ அது அவைய ஆச்சாரி மாதிரி சொல்லியிருக்கீங்க நீங்கள், வச்சுக்கிங்க நீ.
ஆமாம், நீங்கள் ஹெல்ப் பண்ண தான் முடிப்பாங்க.
ஓ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இப்போ உங்கள்கிட்ட தந்து தானே.
ஓ ஓ இல்லை இல்லை.
அதுக்கு பின்னால நம்ம திரியராணி அந்த மதன் ஜெயராணி குடும்பம் தான் அந்த செஞ்சிருக்காங்க. நேரத்தில் சொல்லிக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ மொத்தமாக 4 வந்திருக்கோம். அவங்களுக்கு என்ன சொல்ல புரியலா?
ஓ அவங்களுக்கு கட்டாயம் சொல்லணும். நம்ம சொல்லாம விடலாம, நம்ம சொல்ல கடமைப்பட்ட நம்ம நிர்வாக உறுப்பினர்கள்.
சொல்லணும்.
இப்போ அவங்க 4 லட்சம் ரூபாய் வேலை திட்டம் செய்தாரான்னா கூட நமக்கு அவங்களுக்கு ஓ ஆமாம் ஆமாம்
இப்போ 2 சிலட வேலை திட்டம் தான் ஆரம்பத்தில் என்ன இப்போ அந்த வளையம் செஞ்சு ஏற சொல்றீங்க.
ஆமாம். இப்போ
அப்போ அதுக்காக தான் இப்போ நான் 3.5 தான் ஏற்கனவே அமௌண்ட் போட்டேன். இப்போ 4 வந்திருக்கோம்.
ஆமாம்.
சரியா? அதுக்குள்ள வந்தா தான் செய்யுங்க.
ஆ ஆ ஆமாம்.
கூடினாலும் அவர்கிட்ட காய்ச்சி பார்க்கலாம். சரியா? அதுக்குள்ள இதில் முடிச்சிடலாம்.
இப்போ அவங்க இப்போ ஒரு ஒரு குளம் மாதிரி மகள் போன மாதம் இந்த 24ஆம் தேதி, போன மாதம் 24ஆம் தேதி பாரப்படுத்தவங்க வேலை எடுத்த வேலை இவ்வளவு குயிக்காக முடிஞ்சு ஒரு கிழமைக்குள்ள அவங்க பொறுப்படுத்த வேலை இப்போ முக்கால்வாசி கட்டம் முடிச்சு தந்திருக்காங்க.
இல்லை ஒரு கிழமை தான்
இன்னும் ஒரு காவாசி கட்டத்து வேலை இருக்கு, வளைவு மட்டும் இருக்கு.
அந்த வளைவு மட்டும்தான் இருக்கு. 2 சிலை முடிஞ்சு 2 சிலை நான் அதில் காட்டி கொள்வோம், பிரச்சனை இல்லை.
ஓமாம் ஆமாம் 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 ஆ
இப்போ இருட்டாகி தானே, அது வேற வீடியோ எடுத்துருக்கிறேன், அது பிரச்சனை இல்லை, காட்டி கொள்வோம். இந்த வளைவு தான் மிச்சமாக தந்திருக்கேன் இந்த காசு, அதையும் கையோட முடிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ 2 சிலைக்கு நேரத்தில் 3.5 சொல்லி அதுக்கு குறைய தமந்திருக்கு அமௌண்ட்.
அந்த ஆ
இதுக்கு கூடிது இப்போ 1.20 கிட்ட வருது. சரியா? அதை சேர்த்து தான் தந்திருக்கேன்.
அவங்க கட்டாயம் செய்திருவாங்கன்றவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இனிமே ஒரு விளவை செய்யக்குள்ள ஒரு 20,000 30,000 காசு அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு 4 லட்சம் ரூபாய் அமௌண்ட் செய்கிறாங்க கூட நாங்கள் வந்து பெருசாக தான் நினைக்கணும்.
பார்க்க மாட்டேன்.
பெருசாக தான் செய்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இப்போதைக்கு செல்ல வேணும்னுண்டா இந்த வேலை பூர்த்தி ஆகலை, முற்றான இப்போ ஒரு கும்பாபிஷேக டைமுகள்லாம் நாங்கள் அவங்களுக்கு முற்றான நன்றிகளை சொல்லி குடும்பத்தாரை எடுத்து நாங்கள் அதில் இப்போ
சொல்லுவேன் அவங்கள கௌரவிச்சு.
எந்தெந்த ஆட்கள் எந்தெந்த வேலை திட்டம் செய்திருக்காங்கன்றதை நாங்கள் பெரிய பேனரில் நாங்கள் அடிப்போம். நாங்கள் அடித்து கும்பாபிஷேகத்துக்கு அவங்கள கௌரவிக்கிற முறைன்னு இருக்குது.
ஆ
அந்த டைமில் நாங்கள் அவங்கள கௌரவிக்கணும். என்ன கட்டாயமான கௌரவிச்சா தான் இனி வரும் சந்ததிகளுக்கு என்னென்ன என்னென்ன தேவையோ அதுகளை அவங்க செய்து கொடுப்பாங்க.
ஆமாம்.
இனி மற்றவர்களும் செய்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு செல்ல வேணும் என்ன வேண்டாம், அவர் செய்த வேலைக்குரிய நன்றிகளை தான் நாங்கள் இந்த ஆலய பரிவாரண சபையினர்களும் இந்த கிராம மக்களும் நன்றிகளை தான் சொல்ல வேணும் இப்போதைக்கு.
இன்னும் ஒரு
ஆனால் ஓ
இப்போதைக்கு என்னென்னு சொன்னால் அது இப்போ வந்ததுக்கு அமௌண்ட்டை தந்ததுக்கு தான் இந்த வீடியோ ஆதாரம்.
ஓம் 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 காட்டணும்.
ரெண்டு சிலையும் செஞ்சாச்சு. இந்த வளைவையும் நான் காட்டணும். அடுத்த வீடியோ போடணும் நான், அதில் வராது வளைஞ்சு.
ஆ ஆ
சரியா? அதுக்குள்ளாம் செய்ய பாருங்க. ஓகே, கூடனா அதை அட்ஜஸ்ட் பண்ணி காய்ச்சி தரேன், பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
இப்போ இன்னும் ஒரு ரெண்டு சில ஏற்பாடு வந்திருக்கு.
ஆ
அவங்க இன்னும் காசு கைக்கு வந்தால் ஏற்பாடு பண்ணுவோம்.
ஆ போடுவீங்க.
சரியா?
ஏன்னா அந்த காவல் தெய்வம் ஒன்று எங்களுக்கு ரெண்டு செய்ய வேணும்.
ஓ அது செய்ய.
அதை செய்கிறதுக்கு ஏற்ற முயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதையும் கட்டாயமாக உங்களோட முயற்சியில் ஆயிருக்கு. நீங்கள் டிக்டாக் போடுறதானா உங்களோட ஆலயத்துக்கு மேலும் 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 நாங்கள் அதை செய்தார இதை செய்தார வந்து எல்லாரும் முன்னுண்டு வந்து கொண்டிருக்காங்க.
ம்
நான் டொய்லெட்டு கட்டி முடிச்சு தந்திருக்கேன்.
ம்
இந்த கவுடாவும் கட்டுறதுக்கு நான் 7ஆம் தேதி கல் வச்சிருக்காங்க. அதையும் கட்டி தரதுக்கு முன் வந்திருக்காங்க. என்ன பல பல வேலை திட்டங்களும் கூட ஒரு டிக்டாக்கு எல்லாம் கலாமாச்சார டிக்டாக்காலாம் இந்த ஆலயத்துக்கு சிறப்பான முறையில் வேலை திட்டம் நடக்குது. மக்கள் என்ன ஒரு சொல்ல வேணும், இந்த ஆலயத்தில் கௌரியம்மாள், நாகதம்பிரான், பிள்ளையார்,
ம்
பைரவர் எல்லாத்துக்கும் நாளைக்கு 2ஆம் தேதி இரவுக்கு 7 மணிக்கு பாலஸ்தானம் ஆரம்பித்து 3ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு நிறைவு வரும் என்று குருக்கலையா சொல்லியிருக்காரு.
பைரவர் பாலஸ்தானம். ம்
ஏன்னா மிச்சம் காலம் 40 வருஷமாக இந்த ஆலயத்தில் ஒரு கும்பாபிஷேகம்ன்றது எங்களுக்கு எல்லாம் சின்ன புத்தி அறியாத வயதில் அந்த ஆலயத்தில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த முறை இந்த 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 வாரம் எதிர்வரும் 2ஆம் தேதி ஒரு பாலஸ்தானம், அது ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி தான் பாலஸ்தானம் ஒன்று நாங்கள் பார்க்கறதுக்காக பெரிய ஆவலோட இந்த கிராம மக்கள் இருக்கிறாங்க.
ம்
எல்லாரும் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து பாலஸ்தானத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு நான் அன்புடன் ஆலய பரிபாலன சபையினர்கள் வேண்டிக் கொள்கிறாங்க.
சரி மச்சான், நம்ம மதன் ஜெயராணி குடும்பம் சவுதி அரேபியாவில் இருக்காரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நீங்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டேன் நான் அவங்களோட பேர் இல்லை.
சொந்த இடம் நாகபுரம். சரியா? அவங்க தானே ஏற்கனவே சொல்லிக்கிட்டானே. இப்போ திரும்ப மறுக்கா சொல்லத்தானே வேணும்.
நீங்கள்
முதல்ல அட்வான்ஸ் தானே அந்த ஃபுல்லாக அமௌண்ட் முடிஞ்சானே.
சந்தந்திங்க அமௌண்ட்டும் முடிச்சிருக்கீங்க.
ரெண்டு சில ஏற்பாடு முடிஞ்சு இந்த வளைவையும் நான் நேரத்தில் இந்த முடிச்சதுக்கு பிறகு காட்டுவேன் நான்.
ஆமாம்
சரியா?
ஆமாம் ஆமாம்.
அந்த இப்போ என்னென்னு சொன்னால் நீங்கள் இப்போ இவ்வளோ குயிக்காக இருந்தபடியாக தான் இந்த வீடியோ போட்டாலும் அடுத்த சிலைக்கு ரெண்டு பேர் ஏற்பாடு அந்த ஒரு
ஓ நீங்கள் அந்த காசு முன்னாடி நீங்கள் 1 லட்சம் காசு தந்து விட்டு உங்களுக்கு அவசரமாக செய்யுங்க செய்யுங்க செய்து காட்டுங்க, காட்டினா தான் என்ன இன்னும் வருமானத்துக்காக நாங்கள் கூட வேலை ஒரு கிழமை கூட முடிச்சு தந்துட்டோம்.
முடிச்சு கொடுத்து அது நல்ல அப்பா நம் மக்கள் நம்பும் உங்களோட நிர்வாகம் சரியா நேர்மையில செய்கிறாங்களா அண்டு போட்டு பார்ப்பாங்க தானே.
நல்ல விஷயம். ஓ ஓ ஓ ஓ
இப்போ அடுத்த சிலைக்கு ஒரு அலையப்பாடு வந்திருக்கு, அவங்களும் பார்ப்பாங்க.
ஆ ஓ ஓ பார்ப்பாங்க.
இந்த வீடியோ பக்கா முடிச்சிடலாம். இதை முடிச்சு காட்டணும் இந்த வளைவு. சரியா?
ஓ ஓ முடிச்சு முடிச்சு
ரெண்டு சிலோட வேலை முடிஞ்சு மதன் ஜெயராணி குடும்பம் உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி முன்பந்து செய்யறதுக்கு நல்லா இன்னும் பல பல குடும்பங்கள் வரணும்னு நிறைய இதுகள் இருக்கி. கும்பாபிஷேகத்துக்கு இடையில கட்டுமானங்கள் கிடக்குமா தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொள்ளலாம். என்ன இவங்கான நிர்வாகமா?
ஆமாம்.
சரி வரட்டுமா?
ஓகே.
எண்ணி பாருங்களா, எல்லாரும் சேர்ந்து எண்ணி பாருங்க.
ஓ ஓகே.
நீ நிறைய பேர் ஈக்கலானி எண்ணி பாருங்க.
ஓ நன்றி நன்றி.
3.
உங்களுக்கும் மிச்சம் பெரிய நன்றியை தான் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல வேணும். இதோட பெரிய நன்றி சொல்லணும் உங்களை ஆலயத்தில் கும்பாபிஷேகத்துக்குள்ள உங்களுக்கு சொல்லுவோம். சரி, ஓகே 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 ஓகே.
சரியா பாப்போம், முடிப்போம். முதல்ல முடிஞ்சதுக்கு பிறகு கதைப்போம்.
சரி.
சரி பாருண்ணா.